காந்தாரா படம் மூலம் பான் இந்தியா அளவில் கலக்கிய ரிஷப் ஷெட்டியின் அடுத்த படைப்பாக காந்தாரா அத்தியாயம் 1 வெளியீட்டிற்கு தயாராகி வருகிறது. இப்படம் அக்டோபர் 2ஆம் தேதி வெளியாகவுள்ளது. இந்த நிலையில் இயக்குனர் பிரசாந்த் வர்மா இயக்கத்தில் கடந்த ஜனவரி மாதம் திரையரங்குகளில் வெளியான தெலுங்கு படம் ஹனுமான். தேஜா சஜ்ஜா நடித்துள்ள இந்த படம் ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றது. இதன் எதிரொலியாக ரூபாய் 40 கோடி பட்ஜெட்டில் உருவானதாக கூறப்படும் இப்படம் உலக அளவில் ரூபாய் 300 கோடிக்கும் அதிகமாக வசூலை ஈட்டியது. இந்த வெற்றியைத் தொடர்ந்து இந்த படத்தின் அடுத்த பாகம் உருவாக உள்ளது. இதனை முதல் பாகத்தை இயக்கிய பிரசாந்த் வர்மாவே இயக்குகிறார். இதில் கன்னட நடிகர் ரிஷப் ஷெட்டி நாயகனாக நடிக்கிறார். படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. இந்நிலையில் இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை படக்குழு கடந்தாண்டு அக்டோபரில் வெளியிட்டது. இந்த நிலையில் காந்தாரா படம் புரோமோஷனின் போது பேசிய ரிஷப் ஷெட்டி, பிரசாந்த் வர்மா வந்து கதையைச் சொன்னபோது என்னால் மறுக்க முடியவில்லை. உடனடியாக நான் அவரிடம் இதை செய்வோம் என்றேன். அதன் பிறகு நாங்கள் ஒரு போட்டோஷூட் நடத்தினோம். அதன் வேலைகளும் நடந்து வருகின்றன. காந்தாரா வெளியான பிறகு ஒரு தேதியை நிர்ணயித்து படப்பிடிப்பை தொடங்குவோம் என கூறியுள்ளார்.